ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ஒரு பொங்கல் செய்யலாம். பாசிப்பருப்பு, பச்சரிசி, பாசிப்பருப்பு எல்லாம் வச்சு சூப்பராக ஒரு பொங்கல் செய்யலாம். வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க சூப்பராக பொங்கல், தேங்காய் சட்னி, உளுத்த வடை செய்யலாம். சூப்பராக காலையில் அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் நாலு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுக்கிறேன். பச்சரிசி ஒரு ட பாசிப்பருப்பு ஒரு டம்ளரு, பச்சரிசி நாலு டம்ளரு. தலை தட்டி எடுங்க. ஊற வச்சுட்டேன். எல்லாம் சேர்ந்து நாலு அஞ்சு டம்ளர், பெரிய டம்ளர் இது. அஞ்சு ஸ்பூன் எண்ணெய், இஞ்சி நல்லா பெரிய கில்லு ஒரு அஞ்சு ரூபாய் இஞ்சி, பச்சை மிளகா ரெண்டு தட்டிக்கணும். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு தட்டிக்கோங்க. பல்லு கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா ஒரு கில்லு, கருவேப்பிலை ஒரு கில்லு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா உடம்புக்கு பச்சரிசி வாய்வு வாயு ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிளகு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு, சீரகம் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் மிளகு தான் நல்லா போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு. மிளகு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் மூணு ஸ்பூன். தண்ணி அளந்து வச்சிடலாம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி. இந்த நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் பொங்கல் செஞ்சால் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி. அதே தலை தட்டி மூணு டம்ளர் தண்ணி, மூணு நாம் மூணு டம்ளர் தண்ணி அளவு வச்சு பாசிப்பருப்பு ஒரு டம்ளரு ஊற்றிக்கலாம். அந்த குக்கர் பத்தலை, புது குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க புது குக்கர் வச்சாச்சு. பதினஞ்சு அஞ்சு டம்ளர், நாலு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. உப்பு அளவாக போட்டுக்கோங்க. பக்கமாக வந்துருச்சு, அதனால் முக்கால் கை போடுங்க.
போட்டாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, குட்டி ஸ்பூனில். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கட்டாயம் பொங்கலுக்கு பெருங்காயம் போடணும். பெருங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் அடிக்கட்டும் எல்லாம், அவ்வளோதான். பொங்கல் ரொம்ப ஈஸியானது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விளக்கி மூடி வச்சிடலாம். ஆ சூப்பராக இன்றைக்கி சனிக்கிழமை அதுவும் காலையில் புது குக்கர் வச்சாச்சு. ம் அஞ்சு விசில் விடுங்க. அதுக்குள்ளார சட்னி த ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி, வடை. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. காலையில் எல்லாம் பசங்கள்லாம் எந்திரிச்சு டிஃபனுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதனால் விசில் வந்தது வரும். கரெக்டாக மூணே விசிலுங்க. ஸ்லோவாக வச்சு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பர் ரெடி ஆயிடுச்சு பொங்கல், உளுத்த வடை, சாம்பார், சட்னி. வாங்க சூடாக சாப்பிட்லாம்.